திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே அதிகப்படியாக அதிகரித்து வருகிற நோய்களில் ஒன்று இதயம் சம்பந்தப்பட்ட நோய். தற்போது இந்தியாவிலும் குறிப்பாக தென்னிந்தியாவில் அதிகப்படியான இளவயது மாரடைப்பு மரணங்கள், இன்னும் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தேசத்தில் அதிகரித்து வருகிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். அந்த வகையிலே மாரடைப்பு இன்றைக்கு தவிர்க்க முடியாத காரணியாகவும் இள வயதினரை சிறு குழந்தைகளை பாதிப்பதாகவும் காணப்படுகிற சூழ்நிலையிலே தற்போது இந்தியாவில் தென் மாநிலங்களில் இதய மாற்று அறுவை சிகிச்சையானது அதிகப்படியாக நடைபெற்று வெற்றிகரமான முறையில் நடைபெற்று அதனால் பலர் உயிர் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒன்றிய அரசு தன்னுடைய குறிப்பில் தெரிவித்திருக்கிறது. இந்திய அளவிலே பார்க்கும் பொழுது தென் இந்தியாவில்தான், குறிப்பாக அதிலும் தமிழ்நாட்டில்தான் இதய மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்று சுமார் எழுபது பேருக்கு இந்த அறுவை சிகிச்சை நடைபெற்றிருக்கிறது என்று குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான அந்த அறிக்கையிலே இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தியானது ஒன்றிய அரசினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக கர்நாடகா மாநிலத்தில் முப்பத்தி ஐந்து இதய மாற்று அறுவை சிகிச்சைகள் நடைபெற்றிருக்கின்றன. மட்டுமல்ல, அதை தொடர்ந்து மராட்டியம், அதை தொடர்ந்து தெலுங்கானா ஆகியவை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்தியா முழுவதிலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் இருநூற்றி இருபத்தி ஓரு இதய மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்றிருக்கிறது. இதய அறுவை சிகிச்சை என்பது மிகவும் நுட்பமாக நடைபெறுகிற ஒரு மாற்று அறுவை சிகிச்சை. இது ஒரு கடினமான காரியம். இதிலே நம்முடைய இந்தியாவிலேயே தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவர்கள் அதிக அளவிலே முன்னேறி இருக்கிறார்கள் என்பது நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டிய காரியம். ஏனென்றால் தற்போது உள்ள சூழ்நிலையில் உலகத்தில் அதிகப்படியாக இதய சம்பந்தப்பட்ட நோய்கள், அதிலும் இந்தியாவில் இதய நோயினால் பாதிக்கப்பட்டு மரணமடைகிறவர்கள் அதிகமாக இருக்கும் பொழுது தென்னிந்தியா இதிலே சாதனை படைத்திருக்கிறது என்பது ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய இந்திய தென்னிந்திய மருத்துவர்களுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வெளிநாடுகளில் இருந்தும் பல மாநிலங்களில் இருந்தும் தென்னிந்தியாவை நோக்கி இதய மாற்று அறுவை சிகிச்சைக்காக கடந்து வருவருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. ஆகவே வரும் நாட்களிலே இன்னும் நம்முடைய தமிழக அரசு நம்முடைய மருத்துவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து இதய மாற்று அறுவை சிகிச்சை மட்டுமல்லாமல் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு நல்ல மருத்துவ வசதி, குறிப்பாக ஏழை ஜனங்கள் பயன்பெறும் விதத்திலே அரசாங்க மருத்துவமனையிலேயே கிடைக்கப்பெறுவதற்கு அவர்கள் கூடுதல் வசதிகளை செய்து கொடுக்க மருத்துவத்துறையிலே கர்த்தர் ஞானமுள்ளவர்களை கர்த்தர் ஞானத்தை கொடுத்து நடத்தும்படியாக நம்முடைய தலைமையிலே இருக்கிற அதிகாரிகளும் இதற்கு அதிக கவனம் செலுத்த நாம் ஜெபிக்க போகிறோம். இதய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து மீளவும் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவிலே, குறிப்பாக தென்னிந்தியாவிலே ஆண்டவரே கடந்த ஆண்டிலே அதிகப்படியான இதய மாற்று அறுவை சிகிச்சை ஆண்டவரே கொடுக்கப்பட்டிருக்கிறது, நடந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்திய தேசத்திலே, குறிப்பாக எங்களுடைய தென்னிந்தியாவிலே, அதிலும் தமிழ்நாட்டிலே அதிகப்படியாக எழுபது இதய மாற்று அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக எங்களுடைய மருத்துவர்கள் செயலாற்றும்படியாக நீங்க ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து அத்தனை பேருடைய உயிரையும் பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் வரும் நாட்களில் இந்த இதய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய வேண்டும். மட்டுமல்ல ஆண்டவர், இள வயது மாரடைப்பு மரணங்கள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களுடைய தென்னிந்தியாவில் இன்னும் எங்களுடைய தமிழக அரசு கூடுதல் நடவடிக்கைகள் வசதிகளை செய்து கொடுத்து தென்னிந்தியாவின் அரசு மருத்துவமனைகளிலே ஏழை ஜனங்கள், இதய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் அல்லது இதய மாற்று சிறு அறுவை சிகிச்சைக்காக வருகிறவர்களுக்கு உதவி செய்யும்படியாக பல காரியங்களை செய்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஞானமுள்ள இருதயத்தை எங்களுடைய தமிழ்நாடு மருத்துவத்துறை அமைச்சருக்காக ஆண்டவரை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் மருத்துவத்துறையிலே தொடர்ந்து முன்னிலை வகிக்கின்ற இப்படிப்பட்ட மாவட்டங்களிலே இன்னும் அக்கறை செலுத்தி இந்த காரியங்களை செயல்படுத்த ஞானமுள்ள இருதயத்தை ஆண்டவரை மருத்துவத்துறை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் மருத்துவர்களுக்கும் கொடுத்து நீங்க நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு அவதி பெறுகிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து சுகமடைய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.